நாங்கெல்லாம் போடியார் பார்க்க வந்திருக்கோம்.
மீன் பாடும் ஊரு ஊரு அலையெல்லாம் ஆடும் பாரு, வயல் காத்து வீசும் போது அழக பாரு. இது தாண்டா எங்க ஊரு, அதுக்கு இங்கு ஈடு ஏது, திருமாப்பா வாழும் எங்க வேகம் பாரு. இது எங்க ஊரு படுவான் கரை பேரு, எருவோட சேர்ந்து பசுவுக்கும் குறைவேது. யாரையும் பார்த்து பயந்ததும் இல்ல எங்க ஊரு வீரோண்டா, அன்புன்னு கேட்டா அள்ளிய கொடுப்போம் எங்க மனசு தங்கோண்டா. யாரையும் பார்த்து பயந்ததும் இல்ல எங்க ஊரு வீரோண்டா, அன்புன்னு கேட்டா அள்ளிய கொடுப்போம் எங்க மனசு தங்கோண்டா. மீன் பாடும் ஊரு ஊரு அலையெல்லாம் ஆடும் பாரு, வயல் காத்து வீசும் போது அழக பாரு. இது தாண்டா எங்க ஊரு, அதுக்கு இங்கு ஈடு ஏது, திருமாப்பா வாழும் எங்க வேகம் பாரு. நீரோடையோட நீராடு வேள மீனாக மாறி நீந்தி திரிவோமே எங்க குமருகளோட அழகான ஜாட கண்ணால பேசும் அழகே தனி.
கிராமத்தினுடைய மட்டக்களப்பு மக்களுடைய வாழ்க்கையை வெளிப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. பண்பாட்டு பண்பாட்டு பழைய பண்பாட்டு விஷயத்தை. ஆமாம், நல்லா பாருங்க.
நல்லா இருந்தது. ஓ, கிராமத்து வாழ்க்கை நல்லா இருந்தது. தம்பி சொல்லுங்க.
நல்லா இருந்து. ஓ, எல்லாம் பார்க்கலாம்.
Thank you.
ஓ, நீ நீங்கள் நீங்கள் தான் சொல்லணும். இந்த படத்தில் நடிச்ச நான் பெருமை அடைகிறேன். ஆ விளங்கல்ல. ஓ, படம் வந்து அநேகமாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட மட்டக்களப்பு மண்டை ஒரு பெருமையை சொல்கிற ஒரு படமாக தான் இருக்குது. அநேகமாக எல்லாரும் ஆதரவையும் பார்த்தா நல்லா எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நன்றி.
மற்றது நம்மளோட மாவட்டத்திலேயும் கலைஞர் இருக்கிறாங்கிறத காட்டியிருக்கு. பழைய வாழ்க்கை முறையை பற்றி போயிருக்காங்க. நல்ல முயற்சி, வரவேற்கிறோம். அதே போல் இன்னமும் எங்களோட பாரம்பரியங்களில் ஆழமாக உள்நுழைஞ்சா இன்னும் சிறப்பாக இருக்கும். இதில் நம்மளோட கோயிலாமா நினைக்கிறேன், கோயிலமான மருத்துவமனை நடந்துக்குது. ஓ, இந்தியா சினிமாவோட பிரம்மாண்டம் அது வேறு விதமானது. இது எங்களோட நாட்டில், எங்களோட மாவட்டத்தில் கிராமத்துக்கு ஏற்றால் போல் அவர்களுடைய பட்ஜெட்டுக்குள்ளே எங்களோட பாரம்பரியத்தை உள்நுழைச்சி எடுத்துருக்காங்க. நல்ல முயற்சி. இது படிப்படியாக வளர்ந்து அந்த இடத்த தொடரலாம்.
நிறைய சமூகத்துக்கு தேவையான கருத்து கூறப்பட்டிருக்கு. நல்லா பார்க்கலாம். தென்னிலங்கை திரைப்படத்துக்கு சமனாக வந்து கொண்டிருக்கு.
இல்லை, அந்த மாதிரி இந்த படம்
சூப்பராக இருக்கு. அவங்களோட கன்னி முயற்சி நல்ல சிறப்பாக அமைஞ்சிருக்கு.
நல்லா இருந்தது. ஓ, தென்னிந்திய திரைப்படங்கள் மாதிரி அந்த ஸ்டாண்டர்டுக்கு இருக்குது.
நல்ல படம், நல்ல ரிலீஸ், நல்ல பாட்டு. படுவாங்கரையிலேருந்து வார ஒரு ஃபீலிங் இருக்குது. நல்லா சூப்பர்.
ஆமாம், அழகாக இருந்தது. கிராமிய ரம்மியங்கள் எல்லாம் இதில் ஃபுல்லாக காட்டப்பட்டது.
நல்ல படம் அது. படம் தான் கிராமப்புறங்களில் நான் படுவாங்கிறத வந்துறான். இந்த நல்ல ஒரு நிகழ்வு அது அவதானிக்கிறதுக்கு அருமையாக இருந்தது. நன்றி.
நல்ல முயற்சி, நல்ல முயற்சி. பார்க்கக்கூடியலாம் நல்லா இருக்குது. மற்ற கிராம வாழ்க்கையை நல்லா எடுத்து காட்டுது. ஒவ்வொரு அம்சமாக நல்லா எடுத்து போட்டிருக்கிறாங்க. நல்லா இருக்கு.
ஓ, நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லை. நடித்தது
நல்லா இருந்து நல்லா இருந்தது. இன்னும் கிராமத்து வாழ்க்கையை ஃபுல்லாக காட்டுற படமாக இருக்குது. இன்னும் மென்மேலும் வளர எனது வாழ்த்துக்கள்.
ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. நல்ல எல்லோரும் பார்க்கணும் கட்டாயம். ஏன்னா அந்த கடைசி கட்டமெல்லாம் கடைசி முடிவெல்லாம் நல்ல சிறப்பாக இருந்துச்சு. நல்லா நடிச்சிருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களோட திறமையை காட்டியிருந்தாங்க. நல்ல
நல்லா இருந்துச்சு. உண்மையாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இப்படி ஒரு படம் ஒன்று எடுத்து, அதாவது குடும்பத்தோட சின்ன ஆக்களோட எங்களோட கலை கலாச்சாரத்தையும் பிரதிபலித்து, அதே சமயம் படத்தில் எங்களோட தேவைக்கேற்ற மாதிரி சின்ன ஜோக்குகளும் இருக்குது, ஒரு குடும்ப பாங்கு இருக்குது, ஒரு குடும்பத்தில் சொத்து பிரச்சனையை தீர்க்கிற ஒரு நல்ல விஷயம் ஒன்று இருக்குது. அதுக்கு மேலாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற விவசாயத்தை பிரதிபலிச்சிருக்குது. எங்களோட மயிலத்தமோட பண்ணையாளர்கள் அந்த பண்ணையையும் உண்மையாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மட்டக்களப்பு மாவட்ட மக்களோட உண்மையான வாழ்க்கை இதில் பிரதிபலிச்சிருக்குது. எனவே கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும்.
போடியார் மிக மிக சிறப்பாக இருந்தது. சாதாரணமாக நாங்கள் நன்றாக இருந்தது அல்லது சொல்வதை விட அதுக்கு மேலாக எவ்வாறு பாராட்டலாம். எங்கள் மண்ணின் படைப்பு, மண்ணின் கலைஞர்கள், மிக மிக அருமையான படைப்பு. எங்களுடைய கடந்த கால அல்லது எங்களுடைய வாழ்க்கை முறையினை மீட்டி பார்க்கும் அளவிற்கு மிக சிறப்பாக இருந்தது. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
போடியார் மீண்டும் ஒரு முறை மண் வாசனை கலந்த முத்து. நன்றி.
நல்லா இருக்கு.
இருந்தது, பார்க்கக்கூடிய இருந்தது.
வணக்கம். போடியார் வந்து மட்டக்களப்பு கலை வரலாற்றில் ஒரு அடையாளம். இந்த மாதிரி படைப்புகள் எங்களோட மட்டக்களப்பு மண்ணில் உருவாக வேணும், வர வேணும். இதுக்காக வாழ்த்துறோம்.
மட்டுநகர் கலைஞர்களின் சங்கமிப்பில் மண் வாசம் வீசும் போடியார் திரைப்படம் திரைக்கு வர தயாராகிவிட்டது.
மீன் பாடும் ஊரு ஊரு அலையெல்லாம் ஆடும் பாரு, வயல் காத்து வீசும் போது அழக பாரு.
விஷுவல் ஆர்ட் மூவியின் தயாரிப்பில் கோடீஸ்வரனின் இயக்கத்தில் திரையேற காத்திருக்கும் போடியார் திரைப்படத்திற்கு உங்கள் ஆதரவுகளை நாடி நிற்கின்றோம்.
கார்கூந்தல் தானாட, பூந்தேகோ நீராட, ஆனந்தோ சேர்ந்தாட, வாராயே வேறாக.
எதிர்வரும் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் மட்டக்களப்பு விஜயா திரையரங்கில் வெளிவர காத்திருக்கின்றது. திரையிலுள்ள தொலைபேசி இலக்கங்களை தொடர்பு கொண்டு இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஆலமர விழுத போல ஊருக்குள்ள ஒன்னா வாழ காந்தமல முருகன் வேலை நம்பி நின்னோமே.